வணக்கம். வினோ மீடியா உங்கள் ஊடகம். பீகார் காற்று தமிழ்நாட்டிலும் வீசுவது போல தோன்றுகிறது என்று சொன்ன பிரதமர் மோடி, பீகார் போல தமிழ்நாட்டிலும் பலிக்குமா தேசிய ஜனநாயக கூட்டணியின் வியூகம்? பீகார் மாநில வெற்றியை தொடர்ந்து முதல்வராக நிதிஷ்குமார் பதவியேற்பதற்கு முன்னதாகவே தமிழ்நாட்டுக்கு வருகை தந்துவிட்டார் பிரதமர் மோடி. பாஜகவுக்கு மிக முக்கியமான தேர்தலாக பார்க்கப்பட்ட பீகாரின் தேர்தல் வெற்றியை அடுத்து கொஞ்சமும் தாமதிக்க விரும்பவில்லை பிரதமர். தமிழ்நாட்டில் வெற்றி பெறுவதற்கான பாஜகவின் வியூகம் தயாராகிவிட்டது என்பதையே உணர்த்துகிறது பிரதமரின் கோவை பயணம். விமான நிலையத்தில் அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் ஆகியோர் உள்பட முக்கியஸ்தர்கள் பலரும் பிரதமரை வரவேற்க, வரவேற்பு நிகழ்ச்சிக்கு பிறகு மாநாட்டில் கலந்து கொண்டார் பிரதமர். மாநாட்டில் பேசியவர், பாஜகவின் அடிப்படை தேவையான மத உணர்வுகளை வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது என்பதால் மருதமலை முருக கடவுளை குறிப்பிட்டார். PM Kisan திட்டத்தின் கீழ் 18,000 கோடி அளவுக்கான விவசாயிகள் நிவாரண நிதியை விடுவிப்பதாக அறிவித்தார். பிரதமரின் அறிவிப்பால் பலன் பெறும் விவசாயிகளில் தமிழக விவசாயிகளும் உள்ளடக்கம். மாநாட்டில் பச்சை துண்டுகளை அசைத்த விவசாயிகளை குறிப்பிட்டு பேசிய பிரதமர் மோடி, பீகார் காற்று இங்கேயும் வீசுகிறதோ என்று தோன்றுகிறது என்று பீகார் மாநில வெற்றியை மாநாட்டில் உணர்த்தினார். பீகார் மாநில வெற்றியைப் போல தமிழ்நாட்டிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் என்பது அவர் சொல்ல வந்த செய்தி. தேசிய ஜனநாயக கூட்டணியின் பீகார் வெற்றிக்கு பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட ரூபாய் 10,000-உம் தேர்தல் ஆணையத்தின் ஒத்துழைப்பும் தான் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன எதிர்க்கட்சிகள். ஆனால் பீகாரைப் போல தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி நடைபெறவில்லை. இங்கே ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையால் மக்களை ஈர்க்கும் வகையிலான திட்டங்களை அறிவிக்கும் இடத்தில் திமுக தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட மாநில அரசு ஏதோ ஒரு திட்டத்தை அறிவித்து முன்பணமாக ஒரு தொகையை இலவசமாக கொடுத்து தேர்தலில் வெற்றி பெறும் சாத்தியம் இருக்கிறது என்ற பொருளில் பேசியிருக்கிறார். பீகாரை போல தமிழ்நாட்டிலும் தேர்தல் நெருக்கத்தில் பெரிய தொகையை பெண்களின் வங்கி கணக்கில் வரவு வைத்தால் வெற்றி பெற முடியும் என்று தமிழக முதல்வருக்கு சீமான் சொல்லிக் கொடுப்பது போல இருந்தது அவருடைய பேச்சு. அதே சமயம் தமிழ்நாட்டுக்கென்று சிறப்பு திட்டங்களை அறிவித்து தமிழக மக்களை கவர்வதற்கு பாஜக யோசிக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தேர்தல் நேரத்தில்தான் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து சீமான் ரொம்பவும் கவலைப்பட்ட விஷயம் SIR. தமிழ்நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம். SIR நடவடிக்கையால் தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் வாக்குரிமை இழக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்கிறார் சீமான்.
முன்பு வாக்காளர்கள் தங்களுக்கான ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தனர். ஆனால் இப்போது ஆட்சியாளர்கள் வாக்காளர்களை தேர்ந்தெடுக்கும் முறைதான் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்று தேர்தல் ஆணையத்தை விமர்சிக்கிறார் அவர். தமிழக அரசியல் கட்சிகளால் பீகார் மாநிலத்தில் நடந்த SIR நடவடிக்கையை சாதாரணமாக கடந்து போக முடியவில்லை. பீகாரில் SIR நடவடிக்கையால் சுமார் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டார்கள். பிறகு சுமார் 21 லட்சம் அளவுக்கு வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள். நீக்கப்பட்ட வாக்காளர்கள் பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்பாதவர்கள் என்றும், சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் பாஜக கூட்டணிக்கு வாக்களிக்க விரும்புபவர்கள் என்றும் குற்றம் சொல்லிக் கொண்டிருக்கின்றன எதிர்க்கட்சிகள். எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் பதில் சொல்லும் நிலையில் தேர்தல் ஆணையமும் இல்லை, மத்திய அரசும் இல்லை. ஆகையால் தமிழ்நாட்டில் SIR மூலமாக நீக்கப்படும் மற்றும் சேர்க்கப்படும் வாக்காளர்கள் பற்றி ரொம்பவே கவலைப்படுகின்றன கட்சிகள். அதில் ஒன்றுதான் நாம் தமிழர் கட்சி. தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியாக இருக்கிறது திமுக. கீழ்மட்டம் வரையில் கட்டமைப்பு கொண்ட கட்சி அது. ஆகையால் திமுக தனக்கு தேவையான பணிகளை செய்கிறது. ஆனால் எங்களை போன்ற சிறிய கட்சிகளால் என்ன செய்ய முடியும் என்று கேட்கிறார் சீமான். சீமான் மட்டுமல்ல, தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயும் SR பற்றிய தனது கவலையை வெளிப்படுத்தத்தான் செய்தார். அதே சமயம் திமுக மீது குற்றம் சொல்ல தவறவில்லை விஜய். SIR படிவங்களை நிரப்புவதற்கு உதவும் வகையில் களத்தில் பிரதானமாக நிற்கிறது திமுக. படிவங்களை தவறுகள் இல்லாமல் நிரப்புவதற்கு திமுகவினரால் உதவ முடிகிறதோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் மக்களுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த செயலாக்கத்தை மிகுந்த எச்சரிக்கை உணர்வுடன் அணுகி கொண்டிருக்கிறது திமுக. ஒரு பக்கம் நீதிமன்றத்தின் தயவை நாடியிருக்கும் திமுக, இன்னொரு பக்கம் வாக்காளர்கள் விடுபட்டு போகக்கூடாது என்ற முனைப்பில் களத்தில் நிற்கிறது. நீதிமன்ற தீர்ப்பு எந்த வகையில் அமையும் என்பது தெரியாததால் களத்தில் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதை உணர்ந்து செயலாற்றுகிறது திமுக. ஆனால் திமுகவை கண்டிக்கிறது அதிமுக. SIR நடவடிக்கையில் திமுகவின் தலையீடு இருப்பதாக குற்றம் சாட்டும் அதிமுக, தேர்தல் ஆணையத்தின் பணியாளர்கள் மட்டுமே SIR நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும் என்று சொல்கிறது. அதிமுகவை பொறுத்தளவில் தேர்தல் ஆணையத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை என்று நினைக்கலாம். கவலைப்பட்டாலும் கூட காட்டிக்கொள்ள கூடாது என்றும் நினைக்கலாம். பாஜகவோடு கூட்டணியில் இருப்பதால் தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக குரல் கொடுக்கும் நிலையில் அதிமுக இல்லை என்பது வெளிப்படை.
SIR நடவடிக்கையால் அதிமுகவின் வாக்குகளும் பாதிக்கப்படக்கூடும் என்ற சூழ்நிலையை உணர்ந்தாலும் கூட திமுக மேல் குற்றம் சொல்வதை தாண்டி வேறு எதையும் அதிமுகவால் பேச முடியாதுதான். இந்த நிலவரத்தோடு அதிமுகவின் பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் SIR காரணமாகத்தான் பீகார் சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெற்றது என்று பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லி பரபரப்பு காட்டினார். பீகாரில் பாஜகவும் தேர்தல் ஆணையமும் கூட்டு சேர்ந்து முறைகேடு செய்திருக்கின்றன என்று இந்தியா கூட்டணி குற்றம் சாட்டும் நிலையில் அது சரிதான் என்று ஒப்புதல் வாக்குமூலம் கொடுப்பது போல இருந்தது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களின் கருத்து. இனி தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் வரைவு பட்டியல் வெளியாகும் போது விடுபட்டு போன வாக்காளர்கள் தொடர்பான விமர்சனங்களை பொதுவெளியில் எதிர்பார்க்கலாம். SIR சம்பந்தப்பட்ட பிரச்சனை இப்படி இருக்க, கோவை விவசாயிகள் மாநாட்டிற்கு பிரதமர் மோடி வேகமாக வந்த நிகழ்வும், விவசாயிகளுக்கு நிவாரண தொகையை விடுவித்து பேசியதும், பீகார் காற்று இங்கேயும் வீசுவது போல உணர முடிகிறது என்று பெருமிதப்பட்டதும் முக்கியத்துவம் பெறுகிறது. பிரதமரின் நடவடிக்கைகளை தேர்தல் பிரச்சாரத்தின் தொடக்கமாக உணரும் திமுக ஆரம்ப நிலையிலேயே பாஜகவை எதிர்கொள்கிறது. தமிழ்நாட்டுக்கு பிரதமர் மோடி வரும் நேரத்தில் சரியாக கோவைக்கும் மதுரைக்குமான மெட்ரோ ரயில் திட்டத்தை மத்திய அரசு நிராகரித்த நிகழ்வை பெரிய விவகாரமாக்கிவிட்டது திமுக. தமிழகத்தை திட்டமிட்டு புறக்கணிக்கிறது மத்திய பாரதிய ஜனதா அரசு என்ற திமுகவின் பிரச்சாரத்தை எதிர்கொள்ள ரொம்பவே கஷ்டப்படுகிறது பாஜக. கோவையும் மதுரையும் பாஜகவுக்கு முக்கியமானது என்பதால் மத்திய அரசை நியாயப்படுத்த வேண்டிய தேவை அந்த கட்சிக்கு அதிகமாகவே இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தமிழ்நாட்டில் ஆட்சி அமையும், அப்போது மதுரைக்கும் கோவைக்கும் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும் என்கிறார். ஆக தமிழக தேர்தல் களம் தீவிரம் அடைந்துவிட்டது. பணத்தை காட்டி கவர்ச்சியான திட்டங்களை அறிவித்தது மட்டுமல்லாமல் SIR மூலமாகவும் தான் பீகாரில் பாஜக வெற்றி பெற்றது என்று எதிர்க்கட்சிகள் விமர்சித்துக் கொண்டே இருக்கின்றன. பிரதமரோ பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசுவது போல தோன்றுகிறது என்கிறார். பீகார் காற்று தமிழ்நாட்டில் வீசிவிடக் கூடாது என்பதில் கவனமாக களமாட காத்திருக்கிறது திமுக. இனி வரும் நாட்களில் தமிழ்நாட்டில் பரபரப்பான அரசியல் நகர்வுகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.